சொல்றதுனால என்ன ஆக போகுது அவர் சொல்லிக்கிட்டு இருக்கலாம் வயல்வெளி காலம் வயல்வெளி காலம் அப்ப வாட்ஸ்அப் காலம்ங்கிறது என்ன உண்மையில இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியை இன்று கண்டிருக்கிறோம் சொன்னாங்க மங்கள்யான் விண்கலம் இன்னைக்கு எல்லா இடத்துல ராக்கெட் விடுறான் உண்மையிலே வெளிநாட்டுக்காரர்கள் அயல்நாட்டுக்காரர்கள் நம் வளர்ச்சியை கண்டு மெய் சிலிர்த்து நிற்கிறார் உண்மையில உலகமே யோசிக்கிறது இந்தியா ஒரு இளமை தேசம் இந்தியாவை கண்டு உலக நாடுகளே பயப்படுறான் என்ன காரணம் தெரியுமா இளைஞர்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு நம் தாய் திரு நாடு ஆனா இன்னொரு வேதனையான ஒரு விஷயமும் இருக்கிறது இளம் விதவைகள் நிறைய நிறைந்த நாடும் நம் நாடாகத்தான் போய்கொண்டிருக்கிறது இளம் வயதிலேயே மிகப்பெரிய போதைகளுக்கு அடிமையாகி இளம் வயதிலேயே அவர் உயிர் போய் பெண்கள் எல்லாம் நிறைய பேர் விதவியாகின்ற கேவலமான சூழலும் இந்த தாய் திருநாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்ப அன்னைக்கு இன்னைக்கு என்ன காலம் அன்னைக்கு பொற்காலம் அப்ப இன்னைக்கு என்ன காலம் அன்னைக்கு என்ன இருந்துச்சு அன்னைக்கு பெண் பிள்ளைகள் படிக்க முடியாது சொன்னாரு இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க ஆணுக்கு நிகரா பெண் பிள்ளையும் படிக்கிறார்கள் நீ பிளைட் ஓட்டினா நான் பிளைட் ஓட்டுறேன் நீ கார் ஓட்டினா நான் கார் ஓட்டுறேன் நீ ட்ரெயின் ஓட்டினா நான் ட்ரெயின் ஓட்டுறேன் சமமா இருக்கு நீ ராக்கெட் விட்டா நான் ராக்கெட் ஓட்டுறேன் இவ்வளவு ஓட்டுறது பொம்பளை பிள்ளை குடும்பத்தை ஒழுங்கா ஓட்ட மாட்டேங்குது அதான் பிரச்சனை இவ்வளவு ஓட்டுற நீ குடும்பத்தை ஓட்ட மாட்டேன் பாடல்கள் நிறைய சொன்னாங்க அன்னைக்கு என்ன பாட்டு கொடுத்தான் இல்லாவே வா வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணை தாண்டி வருவாயா விளையாட ஜோடி தேவை எல்லாமே நிலவு சொல்றான் அன்னைக்கு என்ன பாட்டு கொடுத்தான் வயல்வெளி காலத்துல ஒடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்னு விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னவாக எண்ணி பாரு ஒடுகிற வண்டி ஓட அன்னைக்கு மாட்டு வண்டி இருந்துச்சு மாட்டு வண்டிக்கு பாட்டை கொடுத்தான் இன்னைக்கு ஆட்டோ வந்துருச்சு ஆட்டோக்கு பாட்டு குடுக்குறேன் அப்போதான வித்தியாசம் இன்னைக்கு என்ன குடுக்குறான் நான் ஆட்டோக்காரரே ஆட்டோக்காரரே நாள்ல தெரிஞ்ச ரூட்டுக்கா தாய முள்ளர் ரேட்டுக்காரே நல்லா பாட்டு பாட்டுக்கா காந்தி பொருத்த நாட்டுக்க கம்படுத்த வேட்டக்கா இறக்க முள்ள மனசுக்காரட்டா எப்பொழுதும் எல்லாம் சொந்தக்கார ஏன் அஜகுன்னா அஜகுதா குங்குதா குங்குதா அசக்க குங்கு அசக் கு நீ வயல்வெளி காலத்துல மாட்டு வண்டிக்கு பாட்டு குடுத்த அப்போ உன்ட்ட அது இருந்துச்சு இன்னைக்கு ஆட்டோ வந்துருச்சு ஆட்டோக்கு பாட்டு கொடுக்கணும் அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மட்டம் இல்ல அவன் கொடுக்குறான் இவனும் கொடுக்குறான் இவன் கொடுக்குறான் அவனும் கொடுக்குறான் அன்னைக்கு என்ன பெருசா அன்னைக்கு என்ன இல்ல இன்னைக்கு என்ன இருக்கு எல்லாத்தையும் பாக்குறோம் ஒன்றும் இல்ல சார் இன்னைக்கு திரைப்படங்கள் மோசம் சொல்றாங்க இன்னைக்கு திரைப்படங்கள் மோசம் சொல்றாங்க ஒண்ணு இல்ல விஜய் நடிச்ச படம் கில்லின்னு ஒரு படம் பார்த்தோம் அந்த படத்துல கபடி விளையாடுவாங்க அவன் அந்த ரெண்டு விரல கடையில சின்ன பிளேட வச்சு விளையாடுற அப்படி கிழிச்சு கிழிச்சு விடுவான் ரத்தம் வர்ற மாதிரி அப்ப விஜய் சொல்ற மாதிரி அந்த படத்துல ஒரு வசனம் வந்திருக்கான் தம்மா தூண்டு பிளேடுல வச்சிருந்த நம்பிக்கையே ஓ மேல வச்சிருந்தா நீ இந்த விளையாட்டுல ஜெயிச்சிருக்கலாமே சொல்லக்கூடிய படம் இன்னைக்கு இருக்கு ஒரு படம் வந்துச்சு அஜித் படம் அதில் ஒரு சொல்லுவார் தம்பி மயில்வாகணும் தம்பி வாகனம் அவன் கேட்பான் தம்பி மயிலாகணும் அப்படின்னு சொல்ல ஆனே சம்பாரிச்சதெல்லாம் நீ வாரி வாரி கொடுத்துட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேட்பான் அதுக்கு அஜித் சொல்ற மாதிரி இந்த படத்துல ஒரு வசனம் வச்சிருப்பாங்க கீழே உள்ளவங்களுக்கு நம்ம கொடுத்தா நமக்கு மேல உள்ளவன் நம்மளை பாத்துக்கிறவண்டா அப்படின்னு சொன்ன படம் இன்னைக்கு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது ஒரு படம் வந்துச்ச கடைசி விவசாயின்னு ஒரு படம் கடைசி விவசாயின்னு ஒரு படம் மிகப்பெரிய படம் ஒரு வயசான தாத்தா அது இருப்பார் அந்த படத்துல அவர் போய் மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்குவார் புண்ணாக்கு வாங்கும் போது அதை பிட்டு சாப்பிட்டு பார்ப்பாரு கடகரன் சொல்ல ஓ பெருசே ஏ மாடு திங்கில போய் நீ மனுஷன் திண்ணி பாக்குறியா என்னையா அப்படின்னு கேட்பான் அதுக்கு அவர் சொல்லுவாரு ஓ மாடும் ஒரு உயிர் தானையா நம்மளை காப்பாத்திர மாட்டுக்கு நம்ம நல்ல பொருளை வாங்கி கொடுக்க வேணாமான்னு அவர் சொல்லுவார் இன்னொரு அந்த படத்துல வரும் தக்காளி விதை வாங்குவார் தக்காளி விதை வாங்கும்போது கொஞ்சமா கொடு அப்படிம்பார் ஏன் அப்படின்னு கேட்பாரு ஏய் கொஞ்சம் கொடு அதை நான் விவசாயம் பண்ணி நிறைய விதை எடுத்து அப்புறமா நான் நிறைய விவசாயம் பண்ணிக்கிறேன் அப்படின்பாரு அது கேட்பாரு ஏ பெருசு எங்க இருக்கிற இது விதை இல்லாத தக்காளி நீ திருப்பி விதை வேணா ஏன்ட்ட தான் வரணும் யாரா தயார் பண்ணது இதெல்லாம் கார்பரேட் கம்பெனிக்காரன் தயார் பண்றான் தான் நீ விதை வாங்கணும் தக்காளி வரும் திருப்பி விதை அவன்கிட்ட தான் போய் வாங்கணும் இதுல விதை இல்லாத தக்காளி அப்படிம்பான் அப்ப அந்த பெரியவர் அப்புறம் அந்த கலக்காரன் ஓ அப்படித்தானா விதை இல்லாத தக்காளி இப்ப இந்த விதையை தயார் பண்றான்ல பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரன் அவனுக்கு ஒரு உள்ள இருப்பான்ல அவனுக்கு ஒரு பேரம் பொறக்கும் போது அவன் வெதர் இல்லாம பிறந்தான்னா எப்படி குடும்ப விருத்தியாக ஆகும் அப்படின்னு நல்லா நெத்து அடிச்ச மாதிரி கேட்டான் அப்ப அன்னைக்கு நிகரா அன்னைக்கும் திரைப்படங்கள் குடுத்திருக்கான் பேசுறான் இன்னைக்கும் பேசுறாங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா ஆனா என்ன வித்தியாசம் அன்னைக்கெல்லாம் யாரு கதாநாயகன் நான் அரசியலை தாண்டி பேசுறேன் அன்னைக்கு யாரு கதாநாயகன் எம்ஜிஆர் கதாநாயகி யாரு சரோஜா தேவி பில்லையாரு நம்பியாரு இந்த நம்பியாரு சரஜாதே தூக்கிட்டு ஈரோடு வருவார் அங்க வந்து அந்த பெரிய அந்த அம்மா சேலைய அப்படின்னு கத்தும் கோபிச்செட்டி பாளையத்துல இருந்து எம்ஜிஆர் கேட்டுரும் யாரு தகவலை சொல்லுவாள்லாம் தெரியாது அங்க இருந்து ஒரு ஆழ விழுத புடிச்சு தொங்கி வருவார் கரெக்டா கவுந்தம் பாடிக்கிட்டு அந்த விழுது முடிக்கும் அங்கோ ஒரு வெள்ள குதிரை பிறந்து நிக்கு தலைவர் அதில் ஏறி உட்காருவாரு உட்காந்து டக்கு டக்கு டக்குன்னா அந்த சைட் நான் சமூக டக்கு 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 டக்குன்னு அவர் போய்கிட்டு இருப்பார் போய் அங்கே போய் அந்த ஃபாலடைஞ்ச பங்களாவில் அந்த குதிரை ரெண்டு காலையும் வைக்கும் கதவு திறக்கும் எம்ஜிஆர் நம்பியார் சண்டை விட ஆரம்பிப்பாங்க உண்மையிலே தெரிஞ்சிக்கோங்க உலகத்திலே பேண்டுக்கு மேலே பாவாடை சட்டை கட்டினாள் ரெண்டு ஆளி எம்ஜிஆர் நம்பியார் மட்டும்தான் டக்கு டக்குன்னு சண்டை விடவுடனே அப்படி சொல்லுவார் எம்ஜிஆர் சொல்லுவார்

பிள்ளை யாரு பிரகாஷ்ராஜ் இப்ப பிரகாஷ்ராஜ் அனுஷ்கா தூக்கி கொண்டு கண்ணாடி பங்களாவில சேலைய உரிய முயற்சி பண்றான் உரிய முடியல அது போட்டிருக்க சேலை இருந்தாப்ல உரிய இவன் கரெக்டா அந்த நேரம் உரிச்சுக்கிட்டு இருக்கான் சூர்யா புள்ளட்ல தட்டத்துடன் கண்ணாடியை உடச்சுக்கிட்டு வர்றாரு இப்ப தேட்டர்ல உட்கார்ந்து எல்லாம் சொல்றான் இந்த படத்துல இது ஒரு சீனு தான்டா நல்ல சீனு இவனை யாரப்பா வர சொன்னதும் கேக்குறேன் மனிதனுடைய மனநிலை எப்படி மாறிடுச்சு பாருங்க அன்னைக்கு எப்படி இருந்தோம் அன்னைக்கு எப்படி இருக்கும் அன்னைக்கு உண்மையிலே அன்றைக்கு இன்னைக்கு வந்து வசதி வாய்ப்புகள் கூடிடுச்சு வசதிகள் கூடிடுச்சு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது ஆனால் மன நிம்மதி கிடைக்கிறதா மகிழ்ச்சி கிடைக்கிறதா சந்தோஷம் கிடைக்கிறதா கேள்வி குறியாத்தானே இருக்கு அன்னைக்கு மாட்டு வண்டியில போகும்போது மாட்டு வண்டி சாஞ்சிச்சுன்னா திருப்பி அவனே நிமித்தி விட்டு மாட்டு வண்டி எடுத்துட்டு வந்தான் இன்னைக்கு பைபாஸ் ரைடு பாயிண்ட் டு பாயிண்ட் ஒன் டூ த்ரீ எண்டு டு எண்டு இங்க கிளம்புனா அடுத்து சென்னையில தான் நிக்க ஒரே கூணு போய் புளிய மரத்தில் அடிச்சு குப்பர் அடிச்சு விழுகலாம் அதோட முப்பத்தி பேர் மல்டி இருபத்தி பேர் பல்டி வண்டி கிடக்க குப்பற இவன் கிடக்குறா மல்லாக்க போன் பண்றவன் என்ன பண்றது தெரியாம தெருவில் நிக்கிறான் அன்னைக்கு உண்மையிலே வாழ்க்கை எவ்வளவு மோசமா போயிருச்சுன்னு பாருங்க நினைத்தாலே இனிக்கக்கூடிய காலம் எது அன்னைக்கு கலர் கலரா மிட்டாய் சாப்பிட்டது பயில்வழி காலம் கலர் கலராக மாத்திரை சாப்பிடக்கூடியதுதான் இந்த வாட்ஸ்அப் காலம் அன்னைக்கு பைபாஸ் ரோடும் கிடையாது பைபாஸ் ஆபரேஷனும் கிடையாது இப்ப அப்படி கிடையாது பைபாஸ் ரோடு தான் எங்க பார்த்தாலும் ஒரு காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம்

அன்னைக்கெல்லாம் கதாநாயகன் வால் சண்டை போட்டான் இன்னைக்கு என்ன பண்றான் பன்னெண்டு பில்ல ஹீரோவை சொல்றான் ஹீரோ மொத்தமே முப்பத்தஞ்சு தான் இருக்கான் மூணு குள்ள எலும்பு ஏழு குள்ள சதை பன்னெண்டு நரம்போட ஓடிக்கிட்டு மொத்தமே முப்பத்தஞ்சு குள்ள தான் இருக்கான் வில்ல பன்னெண்டு பேர் ஏகே பாட்டி சம்பளம் சொல்றான் பன்னெண்டு பேர் குண்டுலையும் தப்பிச்சிடறான் வில்ல ஹீரோ பத்தாண்டு குண்டுலையும் தப்பிச்சிடறான் ஹீரோ ஹீரோ இத்தனை சின்ன டுப்பாக்கி வச்சிருக்காரு அந்த டுப்பாக்கி எடுத்து டுமிக்கில் துமுக்கில் டுமிக்கில் சொல்றான் பன்னெண்டு பேர் செத்து போயிடும் கேட்டா எத்தனை டுப்பாக்கியில் ஆறு உண்டு தானே இருக்கு எப்பறம் பன்னெண்டு பேர் செத்தான்னு கேட்டால் தான் நம்ம ஊர் விட்டுருப்போமே அந்த வில்ல கட்டிசில ஒரு குண்டை சொல்லலாம் கியூரோவை துரத்து கியூரோ ஓடுறாரு குண்டும் பின்னாடியே துரத்திக்கிட்டு போகுது கியூரோ பைபாசில ஏறிட்டார் குண்டும் பைபாசில ஏறி கியூரோ ஓடுறாரு குண்டும் ஓடுது கரெக்டா ஒரு இடத்துல குண்டு அந்த இடத்துல தொங்குது என்னடான்னு பார்த்தா ஹீரோ டோல்கேட்டு வேலை செய்யாம மாட்டிக்கிட்டாரு பாஸ்டாக நின்று மாட்டிக்கிட்டாரு டோக்கன் அந்த நேரத்துல கிடைக்காம கிடைக்கானு கடைசியை பாட்டு கட்டுறான் தாலிபரும் கேட்டு வந்தால் தாயம் மனிதன் எப்பொழுது சந்தோஷமாக வாழ்ந்தான் யோசிச்சு பாருங்க நம்மளுக்கே மனசுக்குள்ள ஓடுதுல இந்த வசதி வாய்ப்புகள் இருக்கிறது எல்லாம் இருக்கிறது வயல்வெளி காலம் என்பது கதையை கேட்டு நடித்தார்கள் இன்று சதையை காட்டி நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்று மெட்டுக்கு பாடல் பாட்டு எழுதினார்கள் இன்று தொட்டுக்கு பாட்டு எழுதி கொண்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக வசந்தமாக சந்தோஷமாக வாழ்ந்த காலம் வயல்வெளி காலமே இன்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்டம் மண்ணை தொட்டு நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்